பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஓசேயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை ஒன்று. வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, ஆண்டவரே, இந்த புனிதமான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களோடு கூட இருந்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய இதய கதவை நீர் தட்டி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது உயிருள்ள வார்த்தையை கொடுத்து அந்த உயிருள்ள வார்த்தையின்படி எப்படி வாழ வேண்டும் என்பதற்காகவே அதிகாலை மூன்று மணிக்கு எங்களோடு நீர் பேசுவதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலும் நாங்கள் உமது திருமுகத்தை நாடி வந்த நேரத்திலே உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உன்னத பிரசன்னத்தினால் எங்களை மூடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை மட்டுமல்ல, எங்களுடைய குடும்பத்தையும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களையும் எங்களுடைய வீட்டையும் வேலை செய்கின்ற இடத்தையும் ஆண்டவரே எங்களுடைய நில புலன்களையும் நீர் ஆசீர்வதித்து அதை நீர் பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அண்ட சராசரங்களை படைத்த என் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களை உருவாக்கி எங்களுக்கு உயிர் மூச்சு கொடுத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய தாய் தந்தையரின் வழியாக இந்த உலகத்தை காண நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் எங்களால் எதையும் செய்ய முடியாது. இந்த நாளிலே அதிகாலையிலே நாங்கள் செய்த தவறுகளை நினைத்து இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மிடம் மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, அநேக முறை குடி வெறிக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம், குடி பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்றோம் ஆண்டவரே. புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகியும் விபச்சார பழக்கத்திற்கு அடிமையாகியும் பேராசைக்கு இடம் கொடுத்தும் ஆண்டவரே த நாங்கள் அநேக முறை தற்கொலை எண்ணத்தோடும் அலைந்து திரிந்திருந்திருக்கின்றோம். தகப்பனே, இவை அனைத்தும் சாவான பாவம் என்பதை நாங்கள் இந்த நாளிலே உணர்கிறோம் சுவாமி. ஏனென்றால் உயிரை கொடுக்கவும் உயிரை எடுக்கவும் அதிகாரம் உமக்கு மட்டுமே உண்டு. எங்களுடைய உடல் நீர் தங்கக்கூடிய ஆலயமாக இருக்கின்றது.
இந்த ஆலயத்தை நாங்கள் பாவம் செய்து பாவத்திற்குள் அடிமையாக்கி வைத்திருப்பதை இந்த நாளில் உணர்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலையிலே இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது உன்னதமான திருமுகத்தை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. உமது திருமுகத்தில் இருந்து வழிந்தோடி அந்த பரிசுத்த இரத்தம் எங்களையும் எங்களுடைய உடலையும் மணைப்பதாக, இந்த நேரத்திலே உமது கல்வாரி இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக, உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம் சுவாமி. ஏனென்றால் அனைத்து பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்த நீர் விருப்பம் கொள்ளுகின்றீர். தூய்மை இல்லாதவர்களோடு நீர் பேசுவது இல்லை ஆண்டவரே. தூய்மை இல்லாதவர்கள் உமது திருமுகத்தை தரிசிப்பது இல்லை. பாவம் செய்கிறவர்கள் ஜெபிப்பதில்லை, ஜெபிப்பவர்கள் பாவம் செய்வது இல்லை என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. இதோ தகப்பனே, இதுவரை செய்த எல்லா கெட்ட பழக்க வழக்கங்களுக்காகவும் உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தாய் தந்தையரை கொடுமைப்படுத்தி இருக்கின்றோம். அவதூறான வார்த்தைகளை பேசி அவர்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி இருக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய வார்த்தைகளினாலும் செயல்களினாலும் அநேக நாட்கள் எங்களுடைய தாய் தந்தையர்கள் கண்ணீர் விட்ட நாட்கள் உண்டு தகப்பனே. எந்த ஒரு தாயும் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கண்ணீர் விட்டால் அவர்கள் சபிக்கப்படுவார்கள் என்பதையும் உணர்கின்றோம் ஆண்டவரே. எந்த ஒரு சாபமும் எங்களை சூழ்ந்து விடாதபடி, உமது கோப கனல் எங்களை தாக்கி விடாதபடி எங்கள் மீது மனம் இறங்குவீராக ஆண்டவரே. நீர் எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே நாங்கள் இந்த நாளிலே உண்மையிலும் உண்மையுமாக தூய்மை அடைந்து அநேக ஆத்துமாக்களை நாங்களும் சந்தித்து பாவத்தில் விழுகிறவர்களை தடுத்து நிறுத்தி என் ஆண்டவருடைய அருளாலும் இரக்கத்தினாலும் உமது திரு சமூகத்திற்குள் அழைத்து வர முடியும் தகப்பனே. இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் எங்களோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை என்று பாராதபடி உமது அன்பு முகத்தை தரிசிக்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து பணிவோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தகப்பனையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தில் விழுந்து விட்டேனே, எனக்கு இனி வாழ்வு இல்லையே, நான் எப்படி வாழப் போகிறேன், இந்த பாவத்தில் இருந்து வெளியிலே வர முடியுமா என்று சொல்லி ஏக்கத்தோடு உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஐயோ, நான் பாவம் செய்திருக்கிறபடியினால் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றதே, என்னுடைய கர்ப்ப பையை யார் ஆசீர்வதிக்க முடியும்? என் ஆண்டவர் தானே உருவாக்கினார், ஏன் நான் அவமானத்திற்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கின்றேன்? இவை அனைத்தும் நான் இளமை பருவத்தில் செய்த பாவம் என்று சொல்லி உமது திருமுகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு கணவன்மார்களையும் ஆண்டவரே மனைவிமார்களையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. எட்டு வருடம் ஆகிவிட்டதே, பத்து வருடம் ஆகிவிட்டதே, பதினைந்து வருடம் ஆகிவிட்டதே, வயது முதிர்ந்து கொண்டே செல்கின்றதே, குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் மீது உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, கல்வாரி ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, அவர்கள் மீது நீர் இரக்கம் கொள்வீராக. இந்த நாளிலே உம்மிடம் திரும்பி வந்திருக்கின்றோம், திருந்தி வந்திருக்கின்றோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார் என்கின்ற வார்த்தையின்படியும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் குணமாக்கும் ஆண்டவரே, கற்பத்தின் கனியை ஆசீர்வதியும் ஆண்டவரே. பாவத்தில் விழுந்து குணமடைய முடியாமல் இருக்கிறவர்களை நீர் கட்டி குணமாக்குவீராக ஆண்டவரே. ஒரு வேளை அவர்கள் உமது கரங்களில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற முடியாமல் போய்ந்து போயிருக்கலாம். இந்த நாளிலே தகப்பனே, காயங்களை கட்டக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கின்றீர். நீர் அவர்களுடைய காயங்களை கட்டி இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. திருப்பாடல்கள் எழுபத்தி ஏழாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருகிறேன், முற்காலத்தில் நீர் செய்த வியத்தகு செயல்களை நினைத்து பார்ப்பேன் என்று சொல்லி இதுவரை நீர் செய்த அனைத்து அற்புதங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. அதிசயத்திற்காக நன்றி, நோய் நொடிகளை குணமாக்கியதற்காக நன்றி, கேன்சர் நோயை ஜெபத்தின் வல்லமையினால் குணமாக்கி இருப்பதற்காகவும் இறை வார்த்தையினுடைய அருளினாலும் குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. மன வலிமையும் பலத்தையும் நீர் கொடுத்திருப்பதற்காக நன்றி. ஏனென்றால் ஆண்டவரே, உமது வழி தூய்மையானது, மாபெரும் கடவுளாய் நீர் இருக்கின்றீர். உமக்கு நிகரானவர் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாதாரண மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்டுக் கொண்டு ஏதோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி நோயை உடலில் சுமந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, நீர் அவர்களை தொடுவீராக. அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்யக்கூடிய வியத்தகு செயல்களை உணர்ந்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய மூதாதையர்களுடைய ஆத்மாவை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.